டெய்லி பைபிள் வேர்ட் தமிழுக்கு அன்புடன் வரவேற்கிறோம் இன்று ஜனவரி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஆறு கிறிஸ்துமஸ் வார நாள் ஜனவரி இரண்டு நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே நிற்கிறார் யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் ஒன்று இறை வார்த்தைகள் பத்தொன்பது முதல் இருபத்தி எட்டு வரை அக்காலத்தில் எருசலேமில் உள்ள யூதர்கள் குருக்களையும் லேவியர்களையும் யோவானிடம் அனுப்பி நீர் யார் என்று கேட்டபோது அவர் நான் மெசியா அல்ல என்று அறிவித்தார் இதை அவர் வெளிப்படையாக கூறி மறுக்காமல் ஒப்புக்கொண்டார் அப்போது அப்படியானால் நீர் யார் நீர் எளியாவா என்று அவர்கள் கேட்க அவர் நான் அல்ல என்றார் நீர் தாம் வரவேண்டிய இறைவாக்கினரா என்று கேட்டபோதும் அவர் இல்லை என்று மறுமொழி கூறினார் அவர்கள் அவரிடம் நீர் யார் எங்களை அனுப்பியவர்களிடம் நாங்கள் மறுமொழி சொல்லியாக வேண்டும் எனவே உம்மை பற்றி என்ன சொல்கிறீர் என்று கேட்டார்கள் அதற்கு அவர் ஆண்டவருக்காக வழியை செம்மையாக்குங்கள் என பாலை நிலத்தில் குரல் ஒன்று கேட்கிறது என்று இறைவாக்கினர் இசாயா உரைத்தது என்னை பற்றியே என்றார் பரிசேயரால் அனுப்பப்பட்ட அவர்கள் அவரிடம் நீர் மெசியாவோ எலியாவோ வரவேண்டிய இறைவாக்கினரோ அல்லவென்றால் ஏன் திருமுழுக்கு கொடுக்கிறீர் என்று கேட்டார்கள் யோவான் அவர்களிடம் நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன் நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே நிற்கிறார் அவர் எனக்கு பின் வருபவர் அவருடைய மிதியடிவாரை அவழ்க்க கூட எனக்கு தகுதியில்லை என்றார் இவை யாவும் யோர்தான் ஆற்றுக்கு அக்கறையில் உள்ள பெத்தானியாவில் நிகழ்ந்தன அங்குதான் யோவான் திருமுழுக்கு கொடுத்துக் கொண்டிருந்தார் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி தினசரி நற்செய்தி வார்த்தைகளுக்கு டெய்லி பைபிள் வேர்ட்ஸ் தமிழ் சேனல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த வீடியோவை லைக் செய்யவும் ஆமேன் என்ற வார்த்தையை பாத்தியூ செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக ஆமேன்